Tiktok கில் வந்து நீங்கள் ஒரு சில வீடியோக்களுக்கு கமெண்ட்ஸ் போட்டுட்டு போயிடுவீங்க. அப்புறம் காலப்போக்கில் அதை மறந்துடுவீங்க எந்தெந்த வீடியோ கமெண்ட்ஸ் போட்டிங்கன்னு சொல்லி. அப்போ நீங்கள் இதுவரை காலமும் எந்தெந்த வீடியோ கமெண்ட்ஸ் போட்டுன்னு சொல்லி எப்படி பார்க்குறது? அதுக்குன்னு சொல்லி Tiktok கில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது செட்டிங் அண்ட் ப்ரைவசிக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்குது ஒரு ஆப்ஷன் உண்டு. அந்த ஆப்ஷனுக்குள்ளே நான் வீடியோ சொல்லிக்க மாதிரி போய் பாருங்கள். அதுக்கப்புறமாக நீங்கள் எந்தெந்த வீடியோ கமெண்ட்ஸ் போட்டிங்கன்னா அங்கே லைனில் லிஸ்ட் இருக்கும். ஸோ அதை பார்த்து நீங்கள் அழிக்கணும்னு சொல்ல அழிச்சு கொள்ளுங்க. அப்படியே கையை ஒரு நாளும் விட்டுக்கொள்ளலாம். ஸோ நீங்கள் எந்தெந்த வீடியோ கமெண்ட்ஸ் போட்டிங்கன்னா இப்படி பார்க்குறது, அதுதான் வீடியோ சொல்லியிருக்கேன். போயிட்டு உள்ள மெதுவாக பாருங்கள். பார்த்து பிரியோசனமாக இருந்தால் 4 பேருக்கு சொல்லிக் கொடுங்க. அதோட கையோட ஷேர் பண்ணி விட்ருங்க.
வாங்க, இங்கே வந்து இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணி செட்டிங் அண்ட் ப்ரைவசியில் போங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஆக்டிவிட்டி சென்டர்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. இதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே வந்த பிறகு இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் கமெண்ட் ஹிஸ்ட்ரின்னு இருக்கும். அதாவது நீங்கள் யார் யாருக்கு என்னென்ன கமெண்ட்ஸ் போடுறீங்களோ அதில் பதிவுகள். ஸோ நான் எந்தெந்த வீடியோவுக்கு கமெண்ட்ஸ் பண்ணணும்னு சொல்லி அப்படியே லைனில் இருக்குது பாருங்கள். இவ்வளோ வீடியோஸுக்கு நான் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லி லைன் இருக்குது. அதே மாதிரி நீங்களும் இப்போ ஒவ்வொரு வீடியோவுக்கும் கமெண்ட்ஸ் கொடுத்துருப்பீங்க. இப்போ இதில் உதாரணத்துக்கு நான் இப்போ இந்த வீடியோ கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். நான் இதை தொடர்றேன். சரியோ, இந்த வீடியோவுக்கு போயிட்டுது. போனோடனே நான் போயிட்டு அதை இப்படி இந்த வீடியோவுக்கு இப்போ கிளிக் பண்ணி டிலீட் பண்ணால் டிலீட் பண்ணி விடலாம். ஸோ இதுதான் அந்த ஆப்ஷன். அப்படி டிலீட் பண்ணலாட்டி பிரச்சனை இல்லை, அது இருக்கட்டும். அப்போ நீங்களும் நீங்கள் யார் யாருக்கு கமெண்ட்ஸ் போடுறீங்களோ அதை டிலீட் பண்ணணும்னு சொன்னால் இதை கிளிக் பண்ணி போய் டிலீட் பண்ணால் ஓகே. இந்த வீடியோ பிரயோசனமாக இருக்கும்னு சொன்னால் உங்களோட உறவினர்களை கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.